எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு நிகராகுமா? தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மோத மோத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, மோத மோத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, தோடுலையும் மாறுலையும் நான் ஊருங்க அணை கட்டி காட்டுலையும் மெட்டுலையும் நெத்தி வேர்வை முத்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு நிகராகுமா? தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி
Thank you, thank you, thank you so much. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தலாம் for the entire team.
களவட்ட நல்ல இருக்க கால்கடுக்கடி நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து மிச்ச தண்ணி நீ குடிப்ப. களவட்ட நல்ல இருக்க கால்கடுக்கடி நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து மிச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்ட இல்லாம விதி எண்ணி நீ இருப்ப எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலின்னா கண்ணீரணி வடிப்ப, எனக்கு தலைவலின்னா கண்ணீரணி வடிப்ப, ஊருப்பட்ட சாமிக்கு முட்டு திருநீரு நீ முடிப்ப. பெத்தவளே நீதாய கோயிலம்மா, பெத்தவளே நீதாய கோயிலம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தாழகுல வச்சியம்மா. பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, ஒத்த கல்லு மூக்குத்திய அழகுல வச்சியம்மா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து தோளுலையும் அருளையும் அவுருங்க அணை கட்டி காட்டுலையும் மெட்டுலையும் நெத்தி வேர்வை முத்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி,
ஐயா ஐயா சூப்பர் ஐயா.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா அந்த சாமிக்காக ப்ளீஸ்?
தியாகம் செஞ்ச சாமி நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
ஐயா நன்றி, thanks. Sorry.
Thank you, thank you, thank you.
So ரொம்ப.